அனைவருக்கும் வணக்கம். உணவில்லாமல் வாழும் கலை யோக முறையை பற்றி நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கோம். இது வந்து இன்றைக்கி 44வது பாடம். இது வந்து மொத்தம் 47 பாடம் இருக்குது. இப்போ 44வது பாடம் படிக்கிறோம். யூனிவர்ஸ் என்ற இந்த அண்டத்தை பற்றி வெங்கடேசன் என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம். இவர் தஞ்சாவூர் விஞ்ஞானி. இவர் தான் இந்த உணவில்லாமல் வாழும் கலையை வந்து வடிவமைத்தவர், கண்டுபிடித்தவர். ஜெர்மன் தத்துவத்தையும் தமிழ் தத்துவத்தையும் ரெண்டையும் சேர்த்து கண்டுபிடிச்சார். ஜெர்மனி இவருக்கு மட்டும்தான் அந்த ஜெர்மனியில் தெரிஞ்சது. இதில் சொல்லியிருக்காரு 161ஆம் பக்கத்தில், pure body in vital condition, hungry does not hungry, hungry gives எனர்ஜிங்கிறாரு. Hungry body does not affect vital part of the body. Hungry does not affect vital part of the body. Hungry is a only stimulation. Hungry is a old process. Hungry is a habitual process. 1904, Dr. Ivan Pavlov, the Russian Nobel scientist, invented the gastric juice problem for his famous experiment of dog experiment, dog hungry juice experiment. He invented the dog experiment. Human behavior and animal behavior, adaptation to the how human body adaptation and how animal body adaptation, how the animal body adaptation to the habit, habitual action, how the human body adaptation to the habitation, the adaptation and habitation, coffee consumption, adaptation and habitation, cigarette smoking is habitation and adaptation. But the evolution science says every human body go to adaptation. Every human body in throughout the world, every human body goes to adaptation. Every material gives the toxin to the body. Taste, every taste depends on the mind, but damages depends on the body. Damages depends on the body. Taste depends on the mind. That's all. அப்போ 44ஆம் பாடத்தில் யூனிவர்சல் என்ற இந்த அண்டத்தை பற்றி சில மாதங்கள் முன் தினத்தந்தி வெளிவந்த வானவெளியில் மிக அதிக தொலைவில் உள்ள நட்சத்திர கூட்டம் கண்டுபிடிப்பு என்ற டாக்டர் விதில் தில்லி என்பவரின் கட்டுரை பின்பற்றி எழுதுகின்றேன். யூனிவர்ஸ் என்ற இந்த அண்டத்தை பற்றி, யூனிவர்ஸ் என்ற அண்டத்தை பற்றி சில மாதங்களுக்கு முன் தினத்தந்தியில் வெளிவந்த வானவெளியில் மிக அதிக தொலைவில் உள்ள நட்சத்திர கூட்டம் கண்டுபிடிப்பு என்ற டாக்டர் விதில் தில்லி என்பவரின் கட்டுரையை பின்பற்றி எழுதுகிறேன். மேற்படி கட்டுரைப்படி இந்த அண்டம் உண்டாகி 1370 கோடி ஆண்டுகள் ஆகி இருக்கின்றன. இதில் நாம் இன்று வரை 1300 கோடி ஆண்டுகள் கழித்துவிட்டு வாழ்கிறோம். இன்னும் 70 கோடி ஆண்டுகள் வரை நாம் அந்த தூரத்து நட்சத்திர கூட்டங்களிலிருந்து வரக்கூடிய ஒளியை எதிர்பார்க்கலாம். அதாவது இன்றிலிருந்து 70 கோடி ஆண்டுகள் கழித்துத்தான் முதலில் பிக் பேங் வெடிப்பின் போது தோன்றிய முதல் நட்சத்திர கூட்டங்களின் ஒளி நமது பூமிக்கு வந்து சேரும். அதை பார்க்க நமக்கு வாய்ப்பே இருக்காது என்று கூறுகிறார். நம் யூனிவர்ஸின் ஆரம்பம் சுமார் 1370 கோடி ஒளி வருடங்கள், light years, நினைச்சு கூட பார்க்க முடியாது என்று வைத்துக் கொள்ளலாம். இதில் ஒரு பகுதியை நாம் எக்காலத்திலும் பார்க்கவே முடியாது. இதில் ஒரு பகுதியை நாம் எக்காலத்திலும் பார்க்கவே முடியாது என்பது உண்மை. expanding UNIVERSE, இதை நீங்கள் expanding UNIVERSE நீங்கள் பார்த்துட்டே போக முடியாது. அது வட்டமாக இருந்தால் கூட புரிஞ்சுக்கலாம், இது எக்ஸ்பேண்டிங்காக போயிட்டு இருக்குது, அது புரிந்து கொள்ள முடியாது. இந்த அண்டத்தில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த அண்டம், இந்த எக்ஸ்பேண்டிங் யூனிவர்ஸில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இந்த அண்டத்தில் தான் நாம் வாழ்ந்தாக வேண்டும். இந்த அண்டத்தின் மிகவும் இருண்ட பகுதியில் சீதோஷணம் -270 Celsius, -270 Celsius, 270 degree Celsius வரை குறையும். இதில் ஹைட்ரஜன் ஆக்சிஜன் எக்ஸ்ப்ளோஷன் டெம்பரேச்சர் சுமார் 5000 டிகிரி கொண்டு வர முடியும். இந்த ஹைட்ரஜன் எக்ஸ்ப்ளோடிங் வேலை இருக்குங்க, அதை வச்சு 5000 டிகிரி கொண்டு வர முடியும். இந்த கெமிஸ்ட்ரியை நம்பித்தான் நாம் வாழ வேண்டும். நமக்கு க்ளோஸ்டு சர்க்கியூட் வாட்டர் இன்ஜின் உதவி செய்யும். விண்வெளி நகரங்கள் நிர்மாணிக்கும். இதுதான் நம் மனித சமுதாயத்தின் எதிர்கால வாழ்க்கை முறையாக இருக்கும். பசித்திரு, தனித்திரு, விழித்திரு என்ற போதனையோடு உணவில்லாமல் வாழும் கலையும் பயின்றுதான் மனித சமூகம் பெருக வேண்டும். அப்போ இவர் என்ன சொல்றாருன்னா, இந்த எலக்ட்ரிசிட்டி, மின்சார உற்பத்தி, இந்த கெமிஸ்ட்ரி இருக்கு இல்லையா, அப்போ அதுக்கு அட்வான்ஸ்டாக கண்டுபிடிச்சாச்சு. இப்போ குவாண்டம் மெக்கானிக்ஸ் இதை பயன்படுத்தி nano ceramic gap, nano porous effect பயன்படுத்தி, மேக்னெட்டிக் மெட்டீரியல் மின்காந்த பொருளை பயன்படுத்தி, சோடியம், மெக்னீசியம், அயன் இந்த மூணையும் பயன்படுத்தி, அது நானோ பார்ட்டிகுலர் ஆக்சைடை, மெட்டல் ஆக்சைடை பயன்படுத்தி, அதை பயன்படுத்தி தண்ணீரை இரண்டு தானாக செல்ஃப் அயனைசேஷன், செல்ஃப் டிஸ்அசோசியேஷனை மாற்றுகின்ற டெக்னாலஜியை கண்டுபிடிச்சி வந்தாச்சு இப்போ. ஆக இந்த க்ளோஸ்டு வாட்டர் இன்ஜின் என்ன செய்யுமோ அதுதான் இந்த மேக்னெட்டிக் போரஸ் செராமிக் எஃபெக்ட் பண்ண போகுது. அது தண்ணீரை எரிபொருளாக மாற்றிவிடும். தண்ணீரை எரிபொருளாக மாறுகின்ற பொழுது மின்சாரம் நமக்கு துணையாக கிடைக்கும், ஹைட்ரஜன் உபரியாக கிடைக்கும், ஹைட்ராக்சைடு நம் உபரியாக கிடைக்கும். Hydroxide is a medicine, nano medicine. இது நல்லா புரிஞ்சுக்கணும், சரிங்களா? ஆக இதை நம்பித்தான், இந்த வேதியியல் நம்பித்தான், எல்லாம் வேதிப்பொருள் தான், இந்த வேதியியல் நம்பித்தான் இருக்குது. ஆகினால 44ஆம் பாடம் நிறைவுற்றது. நன்றி, வணக்கம்.